பாவேந்தருடைய பாடல் உங்களுக்கெல்லாம் தெரியும். புதுவையிலே நாட்டு பண்ணாக வைக்கப்பட்டுள்ள பாடல். வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே என் தமிழ் தாயே. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே என் தமிழ் தாயே. வீழ்வாரை வீழாது காப்பவள் நீயே, வீழ்வாரை வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே. வீழ்வாரை வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே. தாழ்ந்திடும் நிலையில் உனை விடுவேனோ, தமிழன் நாளும் தலை குனிவேனோ. தாழ்ந்திடும் நிலையில் உனை விடுவேனோ, தமிழன் என்னாலும் தலை குனிவேனோ. சூழ்ந்தின்பம் நல்கிடும் செந்தமிழன்னாய், சூழ்ந்தின்பம் நல்கிடும் செந்தமிழன்னாய், தோன்றுதல் நான் உயிர் நீ அறிவேனே. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே என் தமிழ் தாயே. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே. முந்தைய நாளினில் அறிவும் இல்லாது மொய்த்தனன் மனிதராம் புது புனல் மீது. முந்தைய நாளினில் அறிவும் இல்லாது மொய்த்தனன் மனிதராம் புது புனல் மீது. செந்தாமரை காடு பூத்தது போலே, செந்தாமரை காடு பூத்தது போலே, செழித்த என் தமிழே அமுதே வாழி. வாழ்வில் செம்மையை செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே என் தமிழ் தாயே. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே. செந்தமிழே உயிரே நருந்தேனே, செந்தமிழே உயிரே நருந்தேனே, என் செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. செந்தமிழே உயிரே நருந்தேனே, என் செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. நைந்தாயனில் நைந்து போகும் வாழ்வே நைந்தாயே நைந்து போகுமென் வாழ்வே, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே என் தமிழ் தாயே. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே. நன்றி, வணக்கம்.
புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் பாடிய எழுச்சிமிகு ஒரு பாடல். தமிழரினுடைய பெருமை, தமிழினுடைய பெருமை. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நாம் அந்த தொடர்ந்து வந்த அந்த சீரிய வரலாற்று பெருமையெல்லாம் ஒரு பாட்டிலே வைத்து பாடப்பட்ட அந்த பாடல், வாழ்விலே செம்மையை செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே என் தமிழ் தாயே என்கிற அந்த பாடலை பாடி நமக்கு உள்ளம் குளிரச் செய்திருக்கிறார். ஐயாவுக்கு நன்றி. இறுதிக்கும் இறுதியாக ஒரு கவிஞர் வந்திருக்கிறார். நிறைவுக்கும் நிறைவாக புண்ணியராசனா புண்ணியசீலன், கவிஞர் புண்ணியசீலன் அவர்களை கவிபாட அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஞாலம் இலக்கிய இயக்கத்திற்கு வருகை தந்திருக்கும் உங்களை அனைவர் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். என் பெயர் புண்ணியசீலன். இந்த இயக்கத்தினுடைய நிர்வாகிக்கும் சாரை எனக்கு வந்து பல நாள் வருடங்களாக தெரியும். எனக்கு சில அறிவுரைகள் சொல்லி இயக்கத்திற்கு வருமாறு பணித்திருக்கிறார். என் வேலை சுமை காரணமாக சரியாக வர முடியவில்லை. இருந்தாலும் அவருடைய உணர்வுக்காகவும் என்னுடைய தமிழ் ஆர்வத்திற்காகவும் இன்று என்னுடைய ஆபீஸை விட்டு வந்திருக்கிறேன். இதோ என் கவிதையை வாசிக்கிறேன். புதியன புகுதல் என்ற தலைப்பிலே ஒரு சிறிய கவிதை. புதுமை மிகு எண்ணங்கள் பூத்திடவே காணும், புதுமை மிகு எண்ணங்கள் பூத்திடவே காணும், பூலோகத்தில் புதிய முயற்சிகள் உலகாங்கிதம்தான் ஆகும். பூலோகத்தில் புதிய முயற்சிகள் உலகாங்கிதம்தான் ஆகும். புதுமைதான் பூமியின் வளர்ச்சி, புதுமைதான் பூமியின் வளர்ச்சி. கண்டும் கேட்டும் செய்வதுதான் புதிய முயற்சி, கண்டும் கேட்டும் செய்வதுதான் புதிய முயற்சி.
புனரமைக்கப்பட்ட செயல்கள் புனரமைக்கப்பட்ட செயல்கள் முழுமை அடைவதில் தான் மகிழ்ச்சி. புனரமைக்கப்பட்ட செயல்கள் யாவும் முழுமை அடைவதில் தான் மகிழ்ச்சி என்ற என்னுடைய கவிதையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.